ஸ்ரீ சாயி சத் சரித்திரம். இந்த நூல் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அவர்களின் அற்புத வாழ்க்கையையும் உபதேசங்களையும் கூறுகின்றது. இதை எழுதியவர் காலம் சென்ற ஹேமாட் பந்த் என்னும் ஸ்ரீ கோவிந்தராவ் ரகுநாத் தபோல்கர் அவர்கள். மராட்டிய மொழியில் எழுதப்பட்ட இந்த நூல் ஆங்கிலத்திலும் தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சமர்ப்பணம். அன்புடனும் பக்தியுடனும் யாரொருவர் எனக்கு ஓர் இலை, ஒரு மலர், ஒரு பழம் அல்லது தண்ணீரை சமர்ப்பிக்கிறார்களோ அந்த தூய்மையான தன்னடக்கமுடையவருடைய அன்பு காணிக்கையான.